இந்த குழந்த பேர் மகிஷாசவர்ஷினி. இந்த குழந்தைய பற்றி போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். இந்த குழந்தைக்கு யூரின் மோஷன் எது வந்தாலும் சொல்ல தெரியாது, சாப்பிடவும் தெரியாது. நம்ம ஊட்டி விட்டால் தான் அவங்க சாப்பிட முடியும். அவங்களால தண்ணி, ஜூஸு, பால், காஃபி, டீன்னு எதையுமே குடிக்க முடியாது. அவங்க கையில் பிடிச்சி நாங்கள் தான் வாயில் ஊற்றி விட்டுவோம். வாயில் ஊற்றி விட்டால் குடிச்சிக்குவாங்க. அடுத்தது என்னென்னா, அவங்க எதையுமே மென்று சாப்பிட மாட்றாங்க. எதை கொடுத்தாலுமே முழுங்கிடுறாங்க. அவங்க சாப்பிட்டது எதுவுமே ஜீரணமாகாமல் அப்படியே எல்லாமே மறுநாள் வெளியே வந்துடும். அவங்களால இப்போ சரியாக பேசவும் முடியலை. இப்போல்லாம் அவங்களுக்கு பசிக்குது, சாப்பாடு வேணும், தண்ணி வேணும் அப்படின்றது கூட அவங்களுக்கு கேட்க தெரியல. நம்ம பேசுகிறத அவங்களால அந்த அளவுக்கு புரிஞ்சிக்க முடியாது. பட் ஓரளவுக்கு புரிஞ்சுக்குவாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த குழந்தையோட நிலமை நாளுக்கு நாள் ரொம்ப மோசமாக போய்க்கிட்டே இருக்குது. இந்த குழந்தைக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணுற இடம் உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களால் இந்த குழந்தைக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்கணும்னு கடவுளை நான் வேண்டிக்கிறேன். Thank you friends.